ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம எங்கே கிளம்பிட்டோம்? டைம் பார்த்தீங்கன்னா 7:50 ஆச்சு. நைட்டு 7:50. இப்போ நம்ம எங்கே போகிறோன்னா என் ஆளை பார்க்க போகிறேங்கிற மாதிரி திருச்செந்தூர் கிளம்பிட்டேன். ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கேன்னு வைங்களேன். அவர் வேற என்னை அப்படியே பார்த்துட்டு இருக்காரு. அவரும் பாப்பாவும் வரல. நம்ம வந்து குரூப் பஸ்ஸு மாதம் மாதம் போகுது. அந்த பஸ்ஸில் நம்ம எப்பயுமே போயிட்டு இருந்தோம். இப்போ ரீசெண்டாக ஒரு 4-5 மாதமாக போகல. அது இப்போ மறுபடியும் கிளம்பிட்டோம். வாங்க போகலாம். என் கூட சேர்ந்து நீங்களும் வந்து முருகரை பார்த்துட்டு வரலாம். வாங்க, பை. வாங்க கிளம்பலாம்.
9 மணி பஸ்ஸுக்கு வந்துட்டு நாங்கள் 7:51க்கே கிளம்புறோம்.
9 இல்லை, 8:30. 8:30க்கு பஸ் வந்துருன்னு
ஓ, 8:30.
சரி, உங்களுக்கு போடு.
சொன்னாப்ல. இப்போ மணி 8 ஆச்சுல.
ம்.
ஓகே போகலாமா?
சாமி கும்பிட்டியா?
ம் சரிங்க. சாமி கும்பிட்டு கிளம்பு.
அந்த இந்த ஸ்டாண்ட் வந்து செப்பல் வைக்கிறதுக்கு தான் வாங்கி உள்ளுக்குள்ள எத்தனை செப்பல் இருக்கு தெரியுமா? இந்த செப்பல் இருக்கு உள்ளுக்குள்ள, அந்த அந்த பாக்ஸுக்குள்ள ஏகப்பட்ட செப்பல்.
எதுக்குள்ள ரெடி?
என் ஃபோனை வந்துட்டியா?
ம்.
ஓகே தானே? என்ன?
ஓகே தான்,
ம்
அவங்களுக்கு ஃபோன் பண்ணு.
உங்கள் ரெண்டு பேரும் சேம் கேரக்டர். ஒரு 500 சில்லறை வாங்கிட்டு வந்துட்டாங்களாம்மா.
இதில் போய் வாங்கிக்கோ, கொடுப்பான்.
இப்போதாம்மா பிரைட்டாக தெரியுறீங்க. யாருக்குமா வெயிட்டிங்? யாருக்கு வெயிட்டிங்?
ஸ்ரீமதி அக்கா, சஞ்சு ஸ்ரீமதி அக்கா. நம்ம இங்க ஜாலியா பக்கர் பேன் இருக்கு. ஓகேவா?
ஓகே.
நம்ம திருச்செந்தூர் போயிட்டு வந்தே 2 வாரம் ஆயிடுச்சுங்க. இருந்தாலும் நான் லேட்டாக அப்லோட் பண்ணுறேன், என்னை மன்னிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருச்செந்தூர் பக்கத்துலேயே இருக்க நவதிருப்பதிங்கிற கோயில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 கிலோமீட்டருக்குள்ளே இருக்கிற கோயிலுங்க. அந்த கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு நம்ம வந்தது நவதிருப்பதியில் ஃபஸ்ட்டு திருப்பதி கோயில். நம்ம இறங்குனதே 3-3:30க்கு இறங்குனோங்க. அதுலேருந்து நம்ம குளிச்சு ரெடியாகி ஃபஸ்ட்டு கோயிலுக்கு வந்திருக்கோம். சொல்கிறேன். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நவ திருப்பதி வந்திருக்கோம். நானும் என்னோட ஃப்ரெண்டு டியர் அக்காவும். வாங்க.
கோமாதா தரிசனம் பார்த்தாச்சு. கோயிலை சுற்றி வர்றோம். நிம்மதியான தரிசனம்.
நவ திருப்பதிங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 6 கோயில் கூட்டிகிட்டு போனாங்க. ஃபுல்லாகவே வந்து பெருமாள் தரிசனம் தான். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. குபேரனுக்கு வந்து குபேரன் கோயில், நிறைய கோயில் கூப்பிட்டு போனார். அந்த 6 கோயில்லையுமே 6 தரிசனம் பார்த்தோம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் முதல் கோயிலில் பார்த்துட்டு வெளியே வந்த உடனேயுமே ஒரு டிஃபன் சாப்பிட்றலாம், ஏன்னா வந்து காலையிலேயே எங்கே வண்டி நிற்கும்னு தெரியல. அதனால் நாங்கள் முதல் வேலையாக சாப்பிட்றலான்னு சொல்லி நாங்கள் 2 பேரும் ஆளுக்கு 2 இட்லி ஒரு உளுந்த வடை வாங்கிக்கிட்டோம். 2 பேர்த்தோட செலவுமே சேர்த்தி 40 ரூபா. அதை சொல்லி ரொம்ப சந்தோஷமாக சிரிச்சிட்டு இருந்தோம். அங்கேருந்து சாமி கும்பிட்றக்காக அடுத்த கோயில் கிளம்பிட்டோங்க. இது ஒரு கோயில் வந்தோம், நல்லபடியாக சாமி கும்பிட்டோம். ஸ்ரீமதி அக்காலாம் வேறு லெவல் கம்பெனி கொடுத்தாங்க. எனக்கு ஸ்ரீமதி அக்காவும் நானும் ஒரு 20 வருஷம் பழக்கங்க. அவ்வளோ சூப்பரான கேரக்டர். எனக்கு ரொம்ப பிடிச்ச, என்ன சொல்கிறது, ஒரு அக்காவுக்கு அக்காவா, தங்கச்சி எப்படி பார்த்துக்கணும் அந்த மாதிரி என்னை நல்லா பார்த்துக்கிட்டாங்க. நானும் அந்த அக்கா கூட சேர்ந்து இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் நம்ம ரொம்ப வருஷம் கழித்து ட்ராவல் பண்ணியிருக்கோம். எல்லாத்துக்கும் ஒவ்வொரு லைஃப் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி எல்லாத்தையும் கடந்து இன்றைக்கி நாங்கள் 2 பேரும் சுதந்திரமாக பறந்த நாள்னு சொல்லி நாங்கள் சொல்லி பேசிகிட்டு வந்துட்டுருந்தோம். அப்புறம் ஒவ்வொரு ஊர் போகிறப்ப தாங்க தெரியும் நம்ம வந்து இப்படியெல்லாம் ஒவ்வொரு ஊரில் இருக்கா, நம்ம ஊருக்குள்ளேயே இருந்துகிட்ருக்கோம் எப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு நம்ம இப்படியெல்லாம் கடந்து வர்றப்ப தான் சூப்பராக இருந்துச்சு. வந்து நிறைய ஃபோட்டோ எடுத்துக்கிட்டேங்க. நானே ஃபோட்டோ எடுக்க மறந்தாலும் அக்கா இதை எடு, இது நல்லாயிருக்கும், இதை நீ எடுத்து போட்டு விடு, அதெல்லாம் நிறைய சொல்லுவாங்க. எனக்கு உண்மையாலுமே வேறு லெவல் ஃப்ரெண்ட்ஷிப். இந்த அக்கா கூடலாம் நான் ஃப்ரெண்ட்ஷிப் வைக்க நான் ரொம்ப கொடுத்து வச்சுருக்கேன்னு நான் நினச்சிக்கிறேன். அப்புறம் நிறைய கோயில் பார்த்துட்டே ஒவ்வொரு கோயில்லையும் ஒவ்வொரு சிறப்பு இருக்குது. அதையெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷமாக. இதில் விட என்ன ஒரு ஹைலைட்டுன்னு கேட்டிங்கன்னா, புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமையில் நாங்கள் இவ்வளோ தரிசனம் பெருமாள் தரிசனம் பண்ணியிருக்கோம். நான் உண்மையாலுமே ரொம்ப சந்தோஷத்தில், நானும் ஸ்ரீமதி அக்காவும் ரொம்ப சந்தோஷத்தில் வந்தோம். அந்த போர்டெல்லாம் ஃபோட்டோ எடுத்தோம். எதுக்காக எடுத்தோம்னா, ஒவ்வொரு கோயிலில் ஒவ்வொரு சிறப்பம்சங்கள் இருக்குது. அதை பற்றி சொல்லணுன்னா நம்மளுக்கு இந்த வீடியோவே பத்தாது. கடைசியாக நம்ம வந்து நவ திருப்பதிங்கிற ஊர் கோயிலுக்கு வந்து நல்ல திருப்தியாக எல்லா சாமியும் பார்த்து தரிசனம் பண்ணிட்டோம். கடைசியில் ஃபோட்டோவும் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பி நம்ம ஆளை பார்க்க வந்துட்டாங்க, திருச்செந்தூர் வந்துட்டாங்க. திருச்செந்தூர் வந்தோடனே ரொம்பவே சந்தோஷத்தில் இருந்தாங்க. கடலுக்கு போனோம். இன்னொன்று என்னன்னு கேட்டிங்கன்னா, எப்பயுமே நம்ம வந்து டூர் பஸ்ஸில் எடுத்தோடனே நைட் ஏறினா காலையில் திருச்செந்தூர் தான் கூட்டிகிட்டு வருவாப்புல. கரெக்டாக வந்து சஷ்டி வந்து பார்த்திங்கன்னா சனிக்கிழமை காலைல 10 மணிக்கு வரதா இருந்தது. அதனால தான் வந்து இப்போ நவ திருப்பதியெல்லாம் போயிட்டு ரெண்டாவது திருச்செந்தூர் வந்தோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் சரியான கூட்டங்க. இந்த டயர்லேயும் கூட்டத்துலேயும் நின்று 100 ரூபா டிக்கெட்டில் தான் நின்னோம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. செம கூட்டத்துலேயும் முருகரை பக்கத்தில் நெருங்க நெருங்க ஒரு ஒரு ஆனந்தம் மனசுக்குள்ளே ஓடிட்டே இருந்துச்சு. நம்ம கண்ணுக்கு காட்டுவாங்களா, டவுக்குன்னு இழுத்து விட்ருவாங்களா, அந்த மாதிரி ஒரு நர்வஸாக இருந்துச்சு. திருப்தியாக பார்த்தேங்க. நான் என்ன நினச்சேனோ அதை விட டபுள் மடங்காக பார்த்தேன். கரெக்டாக நம்ம கிட்ட வர்றப்ப ஆராதனை காமிச்சாங்க முருகருக்கு. அவ்வளோ நேரம் லைனில் நின்னுக்கு சூப்பரான தரிசனம் பார்த்து நானும் ஸ்ரீமதிக்கும் ரொம்ப திருப்தியில் வெளியே வந்தோம். வெளியே வந்துமே கண்ணுக்குள்ளே முருகர், கண்ணை மூடினா கூட முருகரை பார்த்த ஃபீல் தான் அதிகமாக இருந்துச்சு. ரொம்ப சந்தோஷத்தோடு வந்திருக்கேன். வந்து வெளியே வந்து நாங்களும் கோபுர தரிசனம் பார்த்து ஃபோட்டோலாம் எடுத்துக்கிட்டோங்க. ரொம்ப சந்தோஷமாக திருப்தியாக அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. வர வழியில் பார்த்திங்கன்னா ட்ராவல் பண்ணி நம்ம வந்துட்டு இருந்தோம். ஒரு நைட்டு டின்னருக்காக வந்து ஒரு இடத்துல நிறுத்துனாங்க. நம்மளும் இறங்கி நம்ம ஒரு ஹோட்டல் போயிருந்தோம். ஹோட்டல் போய் எல்லாருமே அவங்கவுங்க சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் ஸ்ரீமதி அக்காவும் நான் பட்டர் நானும் பன்னீர் பட்டர் மசாலாவும் வாங்கிக்கிட்டோம். இங்கேயும் வந்து எங்களோட வேலையை விடலை, நல்லா சாப்பிட்டோம். சாப்பிட்டு நைட் டின்னர் தான் நல்லா சாப்பிட்டோம். இந்த ஹோட்டலில் தான் சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இவர் தாங்க நம்மளோட குரூப் ஏஜென்ட். அந்த அண்ணாங்கிட்ட தான் நம்ம வந்து பஸ் ட்ராவல் பண்ணுறோம். நம்மளுக்கு எல்லாமே அமைஞ்சு வந்தால் தாங்க கோயில் தரிசனம் பார்க்க முடியும். அதில் இந்த அண்ணனும் இவரோட ட்ராவல்ஸில் தான் நம்ம போனோம். இவர்கிட்ட வந்து அண்ணா உங்களை வீடியோ எடுக்கிறோன்னு சொன்னோன்னே அவர் உடனே சட்டை பட்டன்லாம் போட்டு ரொம்ப டிப்டாப்பாக ரெடி ஆகிட்டார். அதுக்கப்புறம் இவர்கிட்ட போய் வாங்க பேசலான்னு சொல்லி பேச போனோம். ரொம்ப நல்ல டைப்புங்க. நம்ம எல்லாம் வந்து ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போய் காட்டுறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுங்களா? நம்ம எவ்வளோ ட்ராவல்ஸில் போயிருப்போம், ஆனாலும் இவர் கூட வர்றது ரொம்ப எல்லா சிறப்பம்சங்களையும் காமிச்சு கூட்டிகிட்டு வருவாப்புல. இவர்கிட்ட கொஞ்சம் பேசலாம் வாங்க.
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க. இப்போ இவ்வளோ நேரம் பேசுனீங்களே, சொல்லுங்க.
இதில் வேணாம், அது எனக்கு வாயில நவத்திருப்பதி 9 பெருமாள் கோயில், திருச்செந்தூரோட சேர்த்து மொத்தம் 10 பேர் சிறப்பாக தரிசனம் முடிச்சுட்டு ஊருக்கு வந்துட்டு இருக்கிறோம் போகிறது.
இல்லை, என்னென்ன எந்தெந்த கோயில்? ஆ, திருச்செந்தூர் கிளம்பி போச்சு, சாரி திருப்பூர் கிளம்பி போயிட்டுருக்கோம்.
ஆமாங்க.
அதுக்கப்புறம் அங்கேருந்து கிளம்பிட்டோங்க. கிளம்பி நம்ம வீடு வந்தாச்சுங்க. டைம் பார்த்திங்கன்னா 4:30 மணி ஆகிப்போச்சு. என்னை கூப்பிட்றக்காக அவர் வந்திருந்தாருங்க. வீட்டில் வந்து கூட்டிகிட்டு வந்துட்டாப்புல. நல்லபடியாக சாமி பார்த்த சந்தோஷத்தில் வீட்டுக்கு வந்தாச்சுங்க. ஸ்ரீமதி அக்காவையும் அவங்க வீட்டில் கொண்டு போய் இறக்கி விட்டுட்டு நம்ம நம்ம வீட்டுக்கு வந்தாச்சுங்க. டைம் பார்த்திங்கன்னா 4:30 ஆகி போச்சு. வந்து முதல் வேலையாக பிள்ளைய பார்க்கலான்னு போனேனுங்க. புள்ள நல்லா தூங்கிட்டு இருந்தா. அப்புறம் அவ்வளோதாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம வந்து ஒரு நாள் பறவைகளாக சுற்றி திரிஞ்சு ஸ்ரீமதி அக்காவோட சூப்பர் ட்ராவல் பண்ணியிருக்கேன். ரொம்ப திருப்தியாக இருக்கேன். இந்த வருஷம் எனக்கு நல்லபடியாக அமையணும்னு முருகர்கிட்ட வேண்டிட்டு வந்திருக்கேங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணி.